Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். ஒவ்வொரு இதுவாக போனோம். முதல்ல சிதம்பரம், சீர்காழி, கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவாரூர், இப்போ நாகை. நாகையில் கோடியக்காடு காவிரி தென்கரை தலங்களுள் 127வது தலம். இதான் கோடியக்காடு, கோடியக்கரை இப்படிலாம் சொல்லுவாங்க. வேதாரண்யத்துலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் பயணித்தோம்னா அப்படியே கடைசி கோடி பேர்லேயே இருக்கு இல்லையா, கோடியக்கரை. அங்கே போகும்பொழுது இன்றைக்கும் காவலர்கள் பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரு காடு. அதனால் யாரெல்லாம் அதை தாண்டி செல்கின்றோமோ செல்பவர்களுடைய விவரங்கள், அடையாள அட்டை, கைபேசி எண் இதெல்லாம் கொடுத்துட்டு தான் போகணும். அந்த இடத்துல யாரெல்லாம் வந்து பாடியிருக்காங்க, இன்றைக்கி தான் இவ்வளோ புரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அக்காலத்தில் சிவப்பற்று உடைய சம்பந்தர், சுந்தரர் இருவரும் வந்து பாடியிருக்கின்றார்கள். அதுவும் சுந்தரர் அவருடைய தோழராம் சேரமான் பெருமானோடு அங்கு சென்று அழகாக திருப்பாட்டு பாடியுள்ளார். அவர் வேற பாட்டில் வருத்தமாக சொல்கிறாராம், தனியே இருக்கே. இப்போ அம்மாலாம் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு ஏதாவது ஊரில் போய், அண்மையில் கூட கேள்விப்பட்டோம் இல்லையா, உக்ரைன்லலாம் மருத்துவ கல்லூரி படிக்க இந்திய மாணவர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அம்மாலாம் ரொம்ப தூரம் தள்ளி போய் படிக்கிறியே, ஜாகிரதையா இரு, நல்லா படி, தனியே இருக்கே அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி சுந்தரர் கடலுக்கு அருகில் தனித்து இறைவன் இருப்பதற்காக வருத்தப்பட்டு பாடுகின்றார். அப்போ எந்த அளவு பாருங்களேன், அந்த நெருக்கம் நம்முடைய அருளாளர்கள் இறைவனோடு காண்பிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அழகான கடற்கரை அருகில் நம்முடைய தமிழகத்தின் கோடி, ஒரு பக்கத்து கோடியில் இருக்கக்கூடிய தலம். சொல்லப்போனால் ஒரு காலத்தில் ராமபிரான் இங்கு வருகின்றார். சுக்ரீவன் இங்கிருந்து நம்ம இலங்கைக்கு பாலம் அமைக்கலாமான்னு கேட்கிறார். ஆனால் ராமன் மறுத்து விடுகின்றார். இங்கே வந்து இறைவனை வணங்கினாலும் இங்கிருந்து பாலம் அமைத்தோம் என்றால் இலங்கைக்கு பின்புறமாக வருகின்றது. அது என்னவோ ராவணனுடைய புறமுதுகு பக்கமாக போய் அவனோடு போர் புரிவதற்கு சமமாகிவிடும். அதனால் இவ்விடம் வேண்டாம் என்று சேது பந்தனம் அப்படின்ற, இன்னும் நம்ம ராமநாதபுரம், அந்த ராமநாத மாவட்டம் அதெல்லாம் நம்ம வரல இல்லையா, இதோ மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் அதெல்லாம் தான் அடுத்து வரப்போகிற பாண்டி நாட்டு தலங்கள். அதுக்கப்புறம் தான் தொண்டை நாடு, ஈழ நாடு, இப்படி அனுபவிக்க வேண்டிய சிவாலயங்கள் நிறைய இருக்கு. அப்படி ராமபிரானால் வந்து சென்று இன்றைக்கும் அந்த ராமர் பாதம் அப்படின்ற ஒரு அடையாளம் அங்கே இருக்கு. சரி, இப்போ இந்த தலத்திற்கான பெருமைக்கு வரலாம். இறைவனுடைய பெயர் Amudhakadeswarar.
குழகர் அப்படின்லாம் சொல்றாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது அமுதம் வந்தது. அந்த அமுதத்தை பறிப்பதற்காக அசுரர்களும் தேவர்களும் பகிர்ந்து உண்ணதான் அவர்களுடைய நிபந்தனை. அதன் பேரில் தான் அவர்கள் கூட்டணி வைத்தார்கள். கூட்டணி தீயவர்களோடு வைக்கக்கூடாது என்பதற்கு இதுதான் சரியான சான்று. பல காலம் அமுதம் கடைந்து அதுக்கு திருமால் கூர்மாவதாரம் எடுத்து ஆலகால விஷத்தை உண்டு சிவபெருமான் திருநீலகண்டராகி ஆலம் தானுகந்து அமுது செய்தானை அவர் நஞ்சு எடுத்துட்டார். யார் அந்த மாதிரி பண்ணுவா? அம்மாக்கு தான் ரொம்ப பரவாயில்லையான இருக்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து சிறப்பானதை குழந்தைகளுக்கு கொடுக்க தோணும். அது மாதிரி நஞ்சு எடுத்துட்டு அமுது கொடுத்தார் சிவபெருமான். இத்தனை பேருக்கு அப்புறம் அசுரர்கள் அதை எடுத்துக்கொண்டு ஓட முற்பட்டார்கள். அதனால்தான் சேராத இடத்தில் சேரக்கூடாது. அப்ப ரெண்டு பேருக்கும் ரொம்ப போர் நடக்குது. சூறாவளியை ஏற்படுத்துகிறார்கள் அசுரர்கள். அப்ப சூறாவளினா என்ன? பெரும் காற்று, சுழற்சியோடு இருக்கக்கூடிய ஒரு பெரும் காற்று. அப்ப காற்றுக்கு நிகர் வாயு தானே. அதனால வாயு பகவானிடம் தேவேந்திரன் அந்த பொறுப்பை கொடுக்கின்றார். இந்த பாரு சூறாவளி இருக்கு, இதுல அவங்க எப்படியாவது எடுத்துன்னு போயிடுவாங்க. இந்த சூறாவளிக்கு நடுவுல நீயும் ஒரு காற்று, நீ சென்று அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு போயிடலாம் நம்ம திருக்கடவூர். அதனாலதான் Amudhakadeswarar அமுதம் உண்டு அந்த கலயத்தை அங்கே வைத்ததால் அது லிங்க வடிவம் எடுத்து அமிர்தகடேஸ்வரர்னு திருக்கடவூரை தரிசித்த பொழுது நம்ம எல்லாருமே இந்த புராணத்தை அனுபவித்தோம். அதற்கு முன்பு அந்த அமிர்த கலசத்தை ஏந்தி கொண்ட வாயு பகவான் சூறாவளியிலிருந்து அசுரர்களிடமிருந்து போராடி வருகின்றார். வழியெல்லாம் சூறாவளி, சூறாவளிக்கெல்லாம் அப்படியே ரொம்ப மேனேஜ் பண்ணிட்டு அந்த அமிர்த கலசத்தை எடுத்து வருகின்றார். அப்ப இந்த இடம் வரும்பொழுது ரொம்பவே சூறாவளி. அப்ப அப்படி பாத்திரம் அப்படியே இப்படி ஆடியது. ஆடிய பொழுது ஒரு துளி அமிர்தம் அந்த குடத்திலிருந்து விழுந்தது. அந்த அமிர்த துளி லிங்க திருமேனியாக மாறிவிட்டது. அதுதான் Amudhakadeswarar. இன்னும் ஒரு புராணமும் சொல்லுவார்கள், இங்க அமிர்த சுப்பிரமணியர் அப்படின்னு ஒரு திருமுகத்துடன் முருகப்பெருமான். பொதுவாக 6 முகங்கள் 12 கைகள். ஆனா இங்க ஒரு திருமுகத்துடன் 12 கைகள் தாங்கி கொண்டு முருகப்பெருமான் இருக்கின்றார். அவர் கையில் ஒரு குடம் வைத்து அந்த ஒரு துளி அமிர்தத்தை அவர் ஏந்தி கொண்டதாகவும் தல புராணம் இருக்கிறது. அதனால அமிர்த சுப்பிரமணியர், அமிர்த விநாயகர், இப்படி எல்லாமே அமிர்தம். அமிர்தம் அப்படின்றதனுடைய என்ன பயன்? வாழ்நாள் ஆயுளை நீட்டிக்கும். அதனால ஆயுள் விருத்திக்கு செல்ல வேண்டிய அற்புதமான தலம்தான் இந்த ஒரு தலம் கோடிக்கரை. முடிஞ்சளவு எல்லை வரைக்கும் போய் நம்முடைய சிவாலயங்களை அருளாளர்களே வளர்த்தார்கள் என்றால் வெறும் தரிசிக்கும் பொறுப்பு தான் நமக்கு இருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய முருகனை அருணகிரியாரும் வந்து பாடியிருக்கின்றார். அப்பேற்பட்ட தலத்தை நாம் அனைவரும் சென்று ஆயுளுள் எந்த பிரச்சனையும் இல்லாமல், கோள்களாலும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நேர்கோட்டில் நவமர் அப்படின்னு சொல்லக்கூடிய நவக்கிரகங்களும் நின்று இறைவனை வழிபாடு செய்கின்றார்கள். கோளால் எந்த தோஷங்களும் இல்லாத தலம், ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய அற்புதமான அமிர்த தலம். இந்த தலத்திற்கு வந்து நாம் இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.